Praise Lord. உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவருடைய பெரிதான கிருபையினாலே இந்த நாளிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி. இந்த நாளுடைய தலைப்பு இயேசு என் செல்ல தாத்தா. என்ன இயேசுவை தாத்தாவாக்கிட்டீங்களா? இல்லைங்க. நாங்கள் பிரயாணத்தில் இருக்கும்போது பிள்ளை என்னோட கூட பேசின ஒரு வார்த்தையிலிருந்து தான் நான் அதை பார்த்தேன். பாப்பா சொன்னா, அப்பா ஏசப்பா உங்களுக்கு அப்பான்னா ஏசப்பா எனக்கு தாத்தா தானே. ஏன் இந்த விஷயத்தை நான் உங்களோட கூட பேசுறேன் அப்படின்னு சொன்னா, நன்றாக நாம் சில விஷயங்களை கற்றுக்கொள்ளுகிறவர்களாக இருக்கிற போது அல்லது தெரிந்து வைத்திருக்கிற பொழுது நம்முடைய வாழ்க்கையில சில பிரச்சனைகளுக்கு கூட அது தீர்வாயிடும். இப்ப இயேசு உங்களுக்கும் எனக்கும் யாராக இருக்கிறார் அப்படிங்கிற கேள்விக்குள்ளே இது அடங்குது. ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமாக ஆண்டவரை பார்க்கிறார்கள். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான அவர் அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்வதையும் நாம் வேதாகமத்தில் பார்க்க முடியுது. ஒருவருக்கு செய்த முறைப்படி வேறொருவருக்கு செய்ததாக நாம் வேதாகமத்தில் எங்கும் பார்க்கவே முடியவில்லை. இப்பொழுது ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமாக நன்மைகளை செய்கிற ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையிலும் என்னுடைய வாழ்க்கையிலும் அவர் எப்படிப்பட்டவராக இருக்கிறார் என்பதை நாம் நன்றாக உணர்ந்து கொள்ளுகிற போது நிச்சயமாக நன்மையை பெற்றுக்கொள்ள முடியும். ஆண்டவர் நமக்குள் வாசமாய் இருக்கிற தெய்வம், அவர் நம்முடைய மனதிலிருந்து வெளிப்படுகிற தெய்வம். அப்படியானால் நான் அவர் என்னவாக எனக்குள் வைத்திருக்கிறேனோ அதுவாக அவர் நம்மிலே செயல்படுகிறார். ஒரு சின்ன குழந்தைக்கு அவர் தாத்தாவாக தெரிகிறார். காலங்கள் வளர்கிற பொழுது அந்த பிள்ளைகள் அவர்கள் எப்படி எடுத்துக்கொள்கிறார்களோ அப்படி எடுத்துக்கொள்ளப் போகிறார்கள். நன்றாக ஒரு விஷயத்தை தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னவென்று சொன்னால், ஆண்டவரே நாம் இந்த அநேகருக்கு சொல்லுகிறோம், தெய்வம் இப்படிப்பட்டவர், தெய்வம் அப்படிப்பட்டவர், தெய்வம் அப்படியாக செய்தார், இப்படியாக செய்தார் எல்லாம் சொல்றோம். ஆனா இந்த வார்த்தையானது அவங்க வாழ்க்கையில எப்ப பதியும் அப்படின்னு சொன்னா, அவங்க வாழ்க்கையில ஒரு அற்புதத்தையோ ஒரு அதிசயத்தையோ பெறுகிற போது தான் அந்த உண்மையை அவர்களால் உணர்ந்து கொள்ள முடியும். இன்றைக்கும் சரி, நீங்கள் ஆண்டவரை என்னவாக உங்கள் இருதயத்தில் வைத்திருக்கிறீர்கள், ஆண்டவரை பார்க்கிற பொழுது அவரை என்னவாக அழைக்கப் போகிறீர்கள் அப்படிங்கிற கேள்வியெல்லாம் நீங்க வச்சோம்னா நமக்குள்ள சின்ன தடுமாற்றமே வந்துடும். ஏன்னா அவர் அப்பான்னு சொல்றோம், அவர் என் மணவாள்னு சொல்றோம், அவர் என் சிநேகிதன்னு சொல்றோம், அவர் என் சகோதரர்னு சொல்றோம், அவர் பரமபிதான்னு சொல்றோம், அவர் பரலோகத்தின் தேவன், இப்படி பல விதங்களில் பார்க்கிற போது உங்களுக்குள்ளும் எனக்குள்ளும் அவர் எப்படிப்பட்டவராக இருக்கிறார் என்கிற சிந்தனை ரொம்ப அவசியமானது. அந்த சின்ன குழந்தைக்கு அவர் தெரிகிற விதத்தை நான் உங்களுக்கு எதுக்காக பிரதிபலிக்கிறேன்னு சொன்னா, இன்றைக்கு உலக அரங்கிலும் சரி, கிறிஸ்தவ அரங்கத்திலும் சரி, சமூகத்திலும் சரி, இயேசு கிறிஸ்துவை இப்படிப்பட்டவராக அப்படிப்பட்டவராக பிரதிபலிக்கிறார்கள். அப்படி பிரதிபலிக்கிற பொழுது பார்க்கிற நீங்களும் நானும் ஒருவேளை என் வாழ்க்கையில் அவர் இப்படிப்பட்டவராக இருப்பாரோ அல்லது என் வாழ்க்கையில் இப்படிப்பட்ட அற்புதங்களை செய்வார் அப்படிங்கிற ஒரு நிலைகள்ல நீங்க உற்சாகம் அடைந்து ஆர்வ கோளாறு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த விதத்துல நீங்க என்ன செஞ்சிருங்க அப்படின்னா தெய்வத்தை உங்களுக்கு பிரதிபலிப்ப காத்திருக்கிறீர்கள். அது ஃபெயிலியர் ஆகும்போது கடவுளை விட்டு தூரமாகி விடுகிறீர்கள். ஆகவே தயவு செய்து நான் சொல்றேன், டிவியில அல்லது உங்க மொபைல்ல இயேசு கிறிஸ்துவை பற்றி இப்படி அப்படியெல்லாம் காட்டுகிறவர்களை குறித்து நீங்கள் அவ்விதமாக உங்கள் வாழ்க்கையில் அவரை அப்ளை பண்ணி பார்க்கும்போது அது அவ்வளவு சாத்தியமாக அமையாது. யதார்த்தமான உண்மைகளை உங்களுக்கு நான் எடுத்து சொல்றேன். உங்க வாழ்க்கைக்கு அவர் எப்படி இருக்கிறார் என்பதை நன்றாக தெரிந்து புரிந்து வைத்துக் கொள்ளுங்கள். ஒருவேளை விமர்சனங்களாக பேசலாம், அவர் எல்லாருக்கும் பாரபட்சமற்றவர்னு. நான் சொல்றேன், வாழ்க்கையில் உணர்ந்து கொள்ளுகிற போது மட்டும்தான் தெய்வம் எப்படிப்பட்டவர் என்று உங்களால் சொல்ல முடியும். அவரவர்கள் உணர்ந்து கொண்டதை அவர்களோடு சொல்லட்டும், அதை நான் தப்புனே சொல்லலை. ஆனா அதை அப்படியே நீங்க அப்ளை பண்ணி ஏமாறாதீங்க. காத்துருங்க, உங்க வாழ்க்கையை எப்படிப்பட்டவர் என்று பொறுத்துருங்க.
உங்களுக்கு கொடுக்கப்பட்ட அமைப்பில் ஒரு சந்தோஷத்தை நீங்க களி கூறுங்க. நிச்சயமா கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பார். தொடர்ந்து எங்களோடு கூட இணைந்திருங்க. நான் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you. God bless you.